ஊருக்கு வெளிய சாவித்ரி அனாதை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மூணு பசங்க மூணு மருமகங்க எல்லாருமே இருந்து அனாதையா இருந்தாங்க. ஒரு நாள் ஜோரா மழை வந்துகிட்டு இருக்கும்போது அந்த வழியா வெளியூர்காரன் ஒருத்தன் வந்தான். அவன் ரொம்ப பசியில இருந்ததுனால ஒரு பக்கத்துல உக்காந்து தான் கொண்டு வந்த சாப்பாட சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சான். அப்பதான் அவன் அங்க சாவித்ரி வீட்டை பார்த்தான். இந்த மழையில எங்கேயுமே போகாம இதே வீட்டாண்ட இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. இந்த மழையில எங்கேயுமே போக முடியாது. மழை குறையிற வரைக்கும் இங்கேயே எங்கேயாவது இருக்கணும். அப்படியே நான் கொண்டு வந்த சாப்பாடை இங்கேயே உக்காந்து சாப்பிடணும் அப்படின்னு அந்த வீட்டு பக்கத்துல யோசிச்சுக்கிட்டே வந்தான். அப்போ சாவித்ரி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. யாருப்பா நீ? உன்னை பார்த்தா இந்த ஊருக்கார மாதிரி தெரியல, ரொம்ப தூரத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கு. யாருப்பா நீ? அம்மா, நான் வெளியூர்ல இருந்து வரேன். நான் காஷி யாத்திரைக்கு போறேன். அந்த பரமேஸ்வரனை தரிசிக்கணும் அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். மழை வந்துகிட்டு இருக்கிறதுனால இங்கேயே நின்னுட்டேன். சரிப்பா, பரவாயில்ல, மழை குறையிற வரைக்கும் இங்கே தங்கிக்க. ரொம்ப நன்றிங்கம்மா, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுக்கறீங்களா? இப்படின்னு அவன் கேட்ட உடனே சாவித்திரம்மா அவனுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவனும் அவன் கொண்டு வந்த சாப்பாட்டை உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் கொண்டு வந்த சாப்பாடு கெட்டு போயிருந்துச்சு. அத கவனிச்ச சாவித்ரி, ஏன்பா சாப்பாடு கெட்டு போன மாதிரி இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு குடுக்கறேன் சாப்பிடு. அம்மா, நீங்க சமைச்ச சாப்பாட எனக்கு கொடுத்தா அதுக்கப்புறம் நீங்க என்னம்மா பண்ணுவீங்க? பரவாயில்லப்பா, நான் வேணா மறுபடியும் சமைச்சு சாப்பிடுறேன், நீ சாப்பிடு. இப்படி சாவித்திரம்மா அவனுக்கு அவங்க சமைச்ச சாப்பாட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவனும் சாப்பாட சாப்பிட்டுட்டு சாவித்திரம்மாவை பார்த்து இப்படி சொன்னான். அம்மா, இந்த ஒரு வேளை நான் சமைக்கிறேன், உங்களுக்கு நானே என் கையால சமைச்சு போட்டுட்டு கிளம்புறேன். ஐயோ வேண்டாம்ப்பா வேண்டாம், நானே சமைச்சுக்கிறேன், நீ கிளம்பு. ஐயோ அம்மா, இல்லங்கம்மா, எனக்கு ரொம்ப நல்லா சமைக்க தெரியும். நான் ஒரு சமையல்காரன். சின்ன வயசுல இருந்தே சமைக்கிறது அப்படின்னா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி சொல்லி அவன் சாவித்திரி அம்மா கிட்ட கேட்டு வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது பொருளுங்கெல்லாம் காலியா இருந்துச்சு, டப்பாங்கெல்லாம் காலியா இருந்துச்சு. அத பார்த்து அவன் ரொம்பவே கவலைப்பட்டான். சமைக்கிறதுக்கு மல்லிகை பொருள் அரிசின்னு எதுவுமே இருக்கல. ஏமா, நீங்க சமைச்ச கொஞ்சோண்டையும் எனக்கே கொடுத்துட்டீங்களா? நீங்க எவ்வளோ நல்லவங்கம்மா. உங்கள மாதிரி ஒரு அம்மா ஏமா தனியா இருக்கீங்க? உங்களுக்குன்னு யாரும் இல்லையா? இருக்காங்கப்பா இருக்காங்க, எனக்கும் மூணு ஆம்பளை பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனாலதான் அவங்க யாருமே என்ன கவனிக்காம தனித்தனியா இருக்காங்க. என்னங்கம்மா நீங்க மூணு பசங்க இருந்தும் நீங்க இப்படி அனாதையா இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஏன்னா உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. என்னப்பா பண்றது, அவங்க உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு என் புருஷனும் என்னை விட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் என்னை விட்டு தனியா போயிட்டாங்க.
சாவித்திரம்மா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவனும் கண்ணீர் விட்டான். அதுக்கப்புறம் அவங்க பசங்க எங்க இருக்காங்க அப்படின்னு அவங்களோட அட்ரஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். இப்படி மழை குறைஞ்சதுனால அவனும் அங்கிருந்து கிளம்பிட்டான். சாவித்திரம்மா கிட்ட சொல்லிட்டு புறப்பட்டுட்டான். இப்படி அவன் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் சாவித்திரம்மாவோட பெரிய மகனையும் மருமகளையும் பார்த்தான். அவங்கள பார்த்த உடனே அவன், ஏன்பா ரங்கா, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க, நீங்க கோடீஸ்வரனாக போறீங்க. என்னது, நாங்க கோடீஸ்வராக போறோமா? ஆமா, இத்தனைக்கும் என் புருஷன் பேரு எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆ, இவங்க அம்மா பேரு சாவித்ரி தானே? அவங்க அம்மா வீட்டுக்கு பின்னாடி நிறைய கல்லுங்க இருக்கு, விலை உயர்ந்த கிரானைட் கல்லு. அதை வித்தா நிறைய பணம் கிடைக்குமா? இந்த விஷயம் இடி ஊரு ஜனங்களுக்கே தெரியும். ஆனா அவங்க மட்டும் அவங்க சொத்தை அவங்க மூணு பசங்கள ஒருத்தர் பேர்ல தான் எழுதுறதுன்னு சொன்னாங்க. அது இந்த ஊரு ஜனங்களுக்கே தெரியும். ஆ, எங்க அத்தை எங்க பேர்ல தான் எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க என்னங்க இவ்ளோ நேரம் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? வாங்க நம்ம கிளம்பலாம். என்னடி அம்மா கிட்ட போலான்னு சொன்னா வேண்டான்னு சொல்லுவ, ஆனா இப்ப என்னவோ போலாம் போலான்னு சொல்ற. என்னடி சொல்ற நீ? ஐயோ, அத பத்தியெல்லாம் அப்புறமா பேசலாம், முதல்ல வாங்க கிளம்பலாம் அப்படின்னு காஞ்சனா தன்னோட புருஷனான ரங்காவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து மாமியார் வீட்டுக்கு போனா. இப்படி அந்த யாத்திரைக்க மறுபடியும் அந்த ஊரை விட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனப்போ அவங்க ரெண்டாவது பையனான வர்மா மருமக அஞ்சலிய பார்த்தான். அவங்கள பார்த்து அதே விஷயத்தையே சொன்னான். அவங்களும் பணத்து மேல ஆசைப்பட்டு, எங்க வாங்க போலாம், நம்மளுக்கு தான் அந்த சொத்து கிடைக்கணும், உங்க அண்ணன் அண்ணிக்கு எந்த காரணத்தை கொண்டு அந்த சொத்து கிடைக்க கூடாது, வாங்க கிளம்பலாம். ஆ சரி சரி வா, நம்ம சீக்கிரமா கிளம்பலாம், யாரு என்ன சொன்னாலும் அந்த சொத்து நம்மளுக்கு தான். இப்படி அந்த விஷயத்த ரெண்டாவது பையன்கிட்டயும் சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி போகும்போது சாவித்திரியோட மூணாவது பையனான ராஜு மருமகளான வனஜாவை பார்த்தான். எல்லாருகிட்டயும் சொன்ன மாதிரி அவங்க கிட்டயும் விஷயத்த கூட சொன்னான். அவங்களும் சொத்து மேல இருக்கிற ஆசையில அங்கிருந்து அவசரமா கிளம்ப பார்த்தாங்க. ஆமா, இத்தனைக்கும் அவ்வளோ சொத்தை நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆமா, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அது எங்க சொத்து, எங்க சொத்தை நாங்க என்ன வேணா பண்ணிக்குவோம், நீங்க கிளம்புங்க. ஆ சரிங்கம்மா சரி, அந்த கடவுளோட அருளால நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இப்படி அந்த யாத்திரைக்கு அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு யாத்திரைக்கு கிளம்புனா. பசங்க மருமகங்க எல்லாரும் சாவித்ரி அம்மாவை பார்க்க வந்ததுனால சாவித்ரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து சாவித்ரி அம்மா கிட்ட ரொம்ப பாசமா நடந்துகிட்டாங்க. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருங்கம்மா, நீங்க எல்லாரும் என்ன பார்க்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆனந்தமா இருக்கு எனக்கு. வராதவங்க எல்லாம் என்ன பாக்குறதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஆனா உங்களுக்கு சாப்பிட கொடுக்க வீட்டுல எதுவுமே இல்ல, எந்த பொருளுமே இல்ல. இப்ப மழை வேற வந்துகிட்டு இருக்கு.
ஐயோ அத்தை, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? உங்களுக்காக எல்லாமே நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். கேஸ்ல உங்களுக்கு சுட சுட சமைச்சு கொடுக்கறோம், கவலைப்படாதீங்க. ஆ, அதுல சமைச்சா கொஞ்சம் நேரமாகும். அத்தை, நான் உங்களுக்காக கரண்ட் ஸ்டவ் கொண்டு வந்திருக்கேன். அதுல சமைச்சா சீக்கிரமா ஆயிடும். இருங்க, சுட சுட சமைச்சு கொடுக்கறேன். ஆ, நீங்கெல்லாம் சும்மா இருங்க. அதுல எல்லாம் செஞ்சு கொடுத்தா அத்தைக்கு பிடிக்குமா? பிடிக்காது. நான் அத்தைக்கு அடுப்புல சமைச்சு கொடுக்கறேன். அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நான் கஷ்டப்பட்டு அடுப்புல செஞ்சு கொடுக்கறேன், சாப்பிடுங்க. இப்படி மூணு மருமகங்களும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தனித்தனியா சமைக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே சமைச்சாங்க. நீங்க யாரு என்ன செஞ்சாலும் இந்த சொத்து எனக்கு தான், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஆ, அது எப்படி? எங்களுக்கும் அந்த சொத்து முக்கியம், நாங்களும் பாக்குவோம். நீங்க என்ன பண்றீங்கன்னு நாங்களும் பாக்குறோம். அந்த சொத்து எங்களுக்கு தான். நீங்க எல்லாரும் எவ்வளவுதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் இந்த சொத்து எனக்கு தான். என்னை தவிர இந்த சொத்து யாருக்கும் போகாது. இப்படி மூணு மருமகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனியா மழை வந்துகிட்டு இருக்கும்போது மூணு பேரும் தனித்தனியா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிறத சாவித்திரமா கவனிச்சாங்க. அட, இது என்ன, எனக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு போட்டா போட்டி போட்டுக்கிட்டு சமைக்கிறாங்க. ஐயோ, இவங்க மூணு பேரும் இப்படி போட்டா போட்டி போட்டு சமைக்கிறது பார்த்தா என்னவோ எனக்கு இவங்க மேல ரொம்ப சந்தேகமா இருக்கே. இவங்க எல்லாரும் எதுக்காக என் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை நான் கேக்கட்டா? ஐயோ, கேட்டா என்னை பத்தி என்ன நினைச்சுக்குவாங்களோ என்னவோ. இப்படி சாவித்ரி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மூணு பேரும் விதவிதமா சமைச்சு அவங்க மாமியாருக்கு பரிமாற ஆரம்பிச்சாங்க. அத்தை, உங்களுக்காக தான் சமைச்சிருக்கேன், நல்ல ருசியா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க அத்தை. அத்தை, இங்க பாருங்க, அது கேஸ்ல சமைச்சது உடம்புக்கு நல்லதில்ல. நான் அடுப்புல சமைச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. அட, நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க. நான் சமைச்சதுதான் அத்தை சாப்பிடுவாங்க. அத்தைக்காக நான் அடுப்புல சமைச்சிருக்கேன். இப்படி வனஜா சொன்னப்போ சாவித்ரி ஒரு தீர்மானத்துக்கு வந்தாங்க. எல்லாரும் சமைச்ச சாப்பாட உக்காந்து சாப்பிட்டாங்க. இப்படி வயிறு நிறைஞ்சிச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வயிறு நிறைய சாப்பிட்டதுனால சாவித்திரம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு தன்னோட மருமகங்களை பார்த்து இப்படி சொன்னாங்க. இப்படி மூணு மருமகங்களும் மழைய கூட கணக்கு போடாம மூணு பேரும் விதவிதமா சமைச்சு மாமியாருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாவித்திரம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரொம்ப நாள் போயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதே ரோட்ல அதே யாத்திரைக்கு திரும்பி வந்துகிட்டு இருந்தான். சாவித்ரி முன்னாடி வரும்போது அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள எல்லாரையுமே பார்த்தான். அட, நீங்க எல்லாரும் ஒன்னா நின்னுகிட்டு இருக்கீங்க, உங்க மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்களா? ஆ, என் மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்கிறோம். எங்க மாமியாரு எல்லா சொத்தையும் எனக்கு தான் எழுதி வைக்க போறாங்க. இந்த கோடிக்கணக்கு சொத்து எனக்கு தான்.
அவங்க சொல்றதெல்லாம் சும்மா, சொத்து எனக்கு தான். இவங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு, முழு சொத்தும் எனக்கு தான். ஆமா, உங்க அத்தைக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருந்தா எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அட, நீங்க தானே சொன்னீங்க உங்க அத்தைக்கு நிறைய சொத்து இருக்கு, வீட்டுக்கு பின்னாடி புதையல் கூட இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு எங்க வீட்டுக்கிட்ட வந்து சொன்னவர் நீங்க தானே? என்னையா எங்க சொத்தெல்லாம் எங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு போலான்னு வந்தியா? மருமகங்க அப்படி கேட்ட உடனே யாத்ரிகன் சிரிச்சாரு. நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னாரு. இங்க எந்த விதமான சொத்தும் இல்ல. என்னையா நீ சொல்றது? ஆமா, நீங்க எல்லாருமே இங்க வரணும்னு நான் போய் தான் சொன்னேன். உங்க புருஷனுங்க எப்படி வந்தாங்க? உங்க மாமியார் ஒன்பது மாசம் சுமந்து பெத்ததுனால தானே உங்களுக்கு உங்க புருஷங்க கிடைச்சாங்க. நீங்களும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கும் குழந்தை பொறக்கும். அந்த குழந்தை உங்களை விட்டு தூரம் போனா எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு அப்பதான் புரியும். உங்க மாமியாரோட மூஞ்சி பாருங்க, பாவம். நான் இந்த வழியில போகும்போது பார்த்தேன், அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லாம எவ்வளவு வாடி போயிருந்துச்சு தெரியுமா? அவங்கள அனாதையா விட்டுட்டு போவாதீங்க. இப்பவாவது நீங்க செஞ்சது தப்புன்னு ஒத்துக்குங்க. அவங்க உங்களுக்கு மாமியார் இல்ல, இன்னொரு அம்மா அப்படிங்கறத நீங்க எல்லாருமே மறந்துடாதீங்க. அப்படி அவன் சொன்ன உடனே மூணு பசங்களும் கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னாங்க. இப்படி மூணு மருமகங்களுக்கு புத்தி வந்துச்சு. அவங்க செஞ்ச தப்ப அவங்க உணர்ந்து அவங்களே கண்ணீர் விட்டாங்க. அதுக்குள்ள சாவித்திரம்மா, இங்க பாருங்கம்மா, நீங்க இவ்வளவு நாள் என் கூட இருந்தீங்க, எனக்கு அதுவே போதும். இப்ப நீங்க கிளம்பி போங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போய் வாழுங்க. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சு இங்க வந்து என் பசங்களை காட்டுங்க. காசுக்காக இல்லம்மா. ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா எனக்கு கொல்லி வைக்கணும்ல, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி சாவித்திரி சொன்ன உடனே பசங்களும் மருமகங்களும் கண்ணீர் விட்டாங்க. அவங்க செஞ்ச தப்பு என்னன்னு உணர்ந்து அவங்க எல்லாருமே அன்னையிலிருந்து ஒன்னா வாழ ஆரம்பிச்சாங்க. சாவித்திரம்மாவுக்கு எந்த கஷ்டமும் வராம நல்லா பாத்துக்கிட்டாங்க. புதுசா கல்யாணமான காஞ்சனா ராஜுவும் புது வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீடு பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. அந்த வீட்டை பார்த்த காஞ்சனா, என்னங்க இந்த வீடு எவ்வளவு நல்லா இருக்குல்ல, ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா ஆமா, இந்த வீட்ல எல்லா வசதிகளும் இருக்கு. இவ்ளோ பெரிய வீட்ல நம்ம மட்டும் தனியா எதுக்குங்க இருக்கணும்? ஊர்ல இருந்து அத்தை மாமாவை கூட வர சொல்லுங்க. எல்லாருக்கும் எப்படியும் ஒரு ரூம் இருக்குல்ல, எல்லாரும் ஒரே வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். என்னது என்னது, எல்லாரும் ஒரு ஒரு ரூம்ல வந்து இருக்கலாமா? இது எல்லாமே பெட்ரூம் இல்லல்ல, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இங்க இருக்க போறோம். இது சமையலறை, இது சாமியார பூஜை பண்ண, இது டைனிங் ஹால் சாப்பிடுறதுக்கு. இன்னும் அந்த பக்கமா அந்த பக்கம் நீ துணி துவச்சுக்கிறதுக்கு ஒரு ரூம். அவ்வா, இவ்ளோ பெருசா? எங்க கிராமத்துலலாம் இப்படியெல்லாம் இல்லங்க. இங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வசதி இருக்கு.
இங்க பாரு, நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கு இது கிராமம் இல்ல, இது பட்டணம். இங்க நீ கூட புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுல இருக்க கூடாது. வெளிய பார்த்தல எல்லாரும் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, நீயும் அதே மாதிரி மாடர்னா தான் இருக்கணும். ஐயோ போங்க, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட பிடிக்காது. எங்க ஊர்ல நான் புடவை கட்டிக்கிட்டா எல்லாரும் சாமி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி சரி, அதெல்லாம் பரவாயில்ல. அதெல்லாம் அவங்கவுங்க ஊர்ல இருக்கும்போது இருந்துக்கலாம். நம்ம இப்ப ஊரை விட்டு ஊரை வந்திருக்கோம். வந்த இடத்துல எப்படி இருக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி தான் நம்மள நம்ம மாத்திக்கணும். அதனால இங்க இருக்கிற ஜனங்க மாதிரி நீ கண்டிப்பா மாறியே ஆகணும். சரிங்க, நீங்களே கத்து கொடுக்கறேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி நான் இருக்கிறேங்க. இப்படி காஞ்சனா அவளோட புருஷன் என்ன சொல்றானோ அதுபடி கேட்டு நடக்கிறேன்னு ஒத்துக்கிட்டா. அதுக்குள்ள புதுசா வந்தவங்க அப்படின்னு பாக்குறதுக்காக வாணி அங்க வந்திருந்தா. ஹலோ, ஹாய்ங்க, நாங்க பக்கத்து வீட்டுல தான் இருக்கிறோம். நீங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளுங்க, உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு தரேன். அப்படின்னா எங்க ஊரு நாட்டாம மாதிரியா? எங்க ஊர்ல இருக்கிற நாட்டாம கூட இப்படிதான். எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க எங்களுக்கு அந்த மாதிரியா? அட, நீங்க என்னங்க இவ்வளவு நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தா கிராமத்தாளுங்க மாதிரி தெரியுது. அட, டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த மாடர்ன் ட்ரெஸ்ல நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லவேல. சக்கரை ஏதாவது வேணுமா, இல்ல டீ காஃபி போட்டுக்கிட்டு வந்து குடுக்கட்டா? ஐயோ, அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. ஆமா, இங்க மாடு எங்க இருக்கு? என்னது மாடா? மாடு இங்கெல்லாம் இருக்காதுங்க. இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் ஒருத்தர் மாடை வளர்க்கறாரு. அவருதான் எங்களுக்கு பால் கொண்டு வந்து கொடுப்பாரு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். இப்படி பக்கத்து வீட்டு வாணி வந்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ராஜுவும் ரெடியாகி ஆபீஸ்க்கு போறதுக்காக வந்தான். காஞ்சனா, இந்த இடம் உனக்கு புதுசு இல்லையா? வெளியே எங்கேயும் தனியா போவாத, பத்திரமா இரு. தனியா எங்கேயுமே போயிடாத. நீ கிராமத்து பொண்ணு ஆனதுனால இங்க இருக்கிறவங்க பாக்குறதுக்கு உனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருப்பாங்க. என்கிட்ட சொல்லாம நீ எங்கேயுமே போக கூடாது. ஆ சரிங்க, நான் எங்கேயுமே போக மாட்டேன். இப்படி காஞ்சனா கிட்ட சொல்லிட்டு ராஜு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ராஜு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. உடனே வெளிய வந்து பார்த்தான். வெளிய வந்து பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த உடனே வாணியும் ராஜுவை பார்த்த உடனே ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னங்க உங்க பொண்டாட்டி இங்க வயசானவங்க இருக்கிறது, இங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா? என்னங்க செஞ்ச என் பொண்டாட்டி? இங்க பாருங்க, காலையிலேயே மாடு சாணி கொண்டு வந்து அங்கங்க போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாட்டு சாணியை வாசனை தாங்க முடியாம இங்க இருக்கிறவங்க எல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ச்சீ, சீக்கிரமா இதெல்லாம் சுத்தம் பண்ண சொல்லுங்க.
ஐயையோ, ஏதோ தப்பு நடந்து போச்சு. சரி மன்னிச்சிடுங்க, நீங்க எதுவுமே நினைக்காதீங்க, இங்கெல்லாம் கிளீன் பண்ண வச்சிடுறேன். இப்படி ராஜு கோவமா வீட்டுக்குள்ள சீக்கிரமா வந்தான். பாட்டு பாடிக்கிட்டே சமைச்சுக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை பார்த்து, உனக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? அந்த மாட்டு சாணிய கொண்டு வந்து எதுக்காக வீட்டு முன்னாடி வச்சிருக்க? ஐயோ கடவுளே, நான் என்னங்க பண்ண? வெளிய சாணி தெளிச்சு அவ்வளவுதானே, எல்லாரும் வீட்டுல செய்வாங்கல்ல. அதெல்லாம் உன்னோட கிராமத்துல, இங்க யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. தண்ணியால தான் சுத்தம் பண்ணுவாங்க. உன்னால இடி காலனில இருக்கிறவங்க எல்லாம் என்ன திட்டுறாங்க. இப்படி ராஜு கோவமா போய் பைப்ப கொண்டு வந்து எங்கெல்லாம் சாணி தெளிச்சிருக்காலோ அங்கெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாணி கிட்ட வந்து, என் பொண்டாட்டி செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை மன்னிச்சிடுங்க. அவ கிராமத்து பொண்ணு, அவளுக்கு இங்கித்த பத்தி எல்லாம் தெரியாதுங்க. ஆ, பார்த்தாவே தெரியுது. ஆமா, நீங்க செய்யற வேலைக்கு போயும் போயும் இந்த கிராமத்து பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல வசதி இருக்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. வாணி ராஜு கூட பேசுறது காஞ்சனாவுக்கு பிடிக்கல. உடனே அங்க கோவமா வந்து, எவ்வளவு தைரியண்டி உனக்கு, என் புருஷங்கிட்டயே இப்படி பேசுறியா? அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டல, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், வாய மூடிக்கிட்டு உள்ள போ. ஏய், என்னடி என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஐயோ மன்னிச்சிடுங்க, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா அப்படின்னு சொன்ன உடனே வாணியும் அங்கிருந்து அவளோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் ராஜு காஞ்சனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சரியா திட்டிக்கிட்டே இருந்தான். என்ன நீ என்ன நிம்மதியா வாழ விட மாட்டேங்கிற? உன்னோட கிராமத்துல இருக்கிற மாதிரி இங்க இருக்க கூடாதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன். இருந்தாலும் உன் இஷ்ட பிரகாரம் நீ ஆடிக்கிட்டு இருக்க. இனிமே எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் நீ அந்த வேலை செய்யணும். ஆ சரிங்க. இப்படி காஞ்சனாவை திட்டினதுக்கு அப்புறம் ராஜு எப்பவும் போல வேலைக்கு கிளம்பி போயிட்டான். ராஜு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் காஞ்சனா வீட்டை விட்டு வெளியே வந்து அங்க இருக்கிற ஜனங்க போட்டிருக்கிற துணியெல்லாம் கவனிச்சா. சில பேரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு குட்டி குட்டியா துணி போட்டிருந்தாங்க. சீச்சி, இவளுங்கெல்லாம் பொம்பளைங்களா? ஆம்பளைங்க முன்னாடி உடம்ப காட்டிக்கிட்டு நடக்கிறாளுங்க. ஒரு பொம்பளை ஆயிட்டு இந்த மாதிரியா குட்டி குட்டி துணி போடுறது, இவளுங்களுக்கு வெக்கமே இல்ல. இப்படி அவங்களெல்லாம் திட்டிக்கிட்டு காஞ்சனா சமைச்சுக்கிட்டு இருந்தா. சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிம்மதியா சாப்பிட ஆரம்பிச்சா. சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குனா. இப்படி அவ படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் காஞ்சனாவோட மாமியார் வந்தாங்க. வந்த கதவை எவ்வளவு நேரம் தான் தட்டினாலும் காஞ்சனா கதவை திறக்கல. நல்ல தூக்கத்துல இருக்கிறதுனால வெளியே என்ன நடக்குதுன்னே அவளுக்கு தெரியல. இப்படி சாயங்காலமா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வெளியே கதவு திறந்து பாக்கும்போது மாமியாரும் ராஜுவும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து, என்னங்க இவ்ளோ சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டீங்க? இன்னைக்கு மத்தியானத்துல இருந்தே உங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்களா என்ன? என்னது மத்தியானமா? நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு பாத்தியா? சாயங்காலம் ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குன போல. அம்மா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? வெளியவே நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அத்தை, நீங்க வந்த உடனே கதவை தட்டி இருக்கலாம்ல அத்தை. நான் எந்திரிச்சு வந்து கதவையாச்சு திறந்திருப்பேன்ல. இப்ப பாத்தீங்களா, உங்க பையன் நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி என்ன போட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. முதல்ல வீட்டுக்குள்ள போலாம் வா, எல்லாரும் நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ராஜு காந்தம்மா வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனே வீடு முழுக்க ஒரே புகை. ராஜு ரொம்பவே பயந்து போய், என்னது இது, என்ன ஆச்சு, வீட்டுக்குள்ள ஒரே புகையா இருக்கு, என்ன நடந்திருக்கும்? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, வீட்டுக்குள்ள கொசு எல்லாம் வரக்கூடாதுன்னு நான் தாங்க சாம்பிராணி புகைய போட்டேன். இனிமே எந்த கொசு நம்ம வீட்டுக்குள்ள வராது பாருங்க. ஐயோ கடவுளே, அம்மா பாத்தீங்களா உங்களோட மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு? இந்த மாதிரி ஒரு பொண்ணை என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே. டேய் இருடா, கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன். ஐயோ நீங்க பேசினா இவளுக்கு புரியாதம்மா. இந்த மரமண்டைக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். நான் என்ன பண்றது? என்ன பண்ணாலும் இவ மாற மாட்டேங்கிறா. போயும் போயும் இந்த கிராமத்து பொண்ணை கூட்டிட்டு வந்து என் தலையில கட்டிட்டீங்க. இவ ஒரு கிராமத்து மர மண்டை. இங்க இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்ல பார்க்க எவ்வளவு நல்லா இருக்காங்க பாருங்க. முந்தா நேத்து அப்படிதான் சாணி கொண்டு வந்து எல்லாம் தெளிச்சு வச்சிருந்தா. இப்ப என்னடானா சாம்பிராணி புகைய போட்டு எல்லாரும் பயப்படுற மாதிரி செஞ்சு வச்சிருக்கா. இவ என்ன பண்ண போறான்னு நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு. டே ராஜு, நீ எதுவுமே நினைச்சு கவலைப்படாதடா. அவ கிராமத்து பொண்ணு இல்லையா, இந்த சிட்டி அவளுக்கு புதுசு, அதனாலதான் அவ இப்படி நடந்துக்கிறா. நான் அவளுக்கு எல்லாமே கத்து கொடுக்கறேன். இல்லம்மா போதம்மா போதும், நீங்க என்னதான் சொன்னாலும் என்னால இவ கூட குடும்பம் நடத்த முடியாது. காந்தம்மா ராஜும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வார்த்தையை கேட்டு காஞ்சனா அழுதுகிட்டு இருந்தா. தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. அவளை பார்த்து ராஜுவும் காஞ்சனாவும், தேம்பி தேம்பி அழுவுறது இல்ல, கொஞ்சம் புத்திசாலியா யோசி அப்படின்னு பொண்டாட்டிய ராஜு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. புருஷன் திட்டினதுனால அழுந்துகிட்டே இருந்தா. அவளை அவளோட மாமியார் சமாதானப்படுத்தினாங்க. இங்க பாருமா, நீ உன்னோட பிறந்த வீட்டு ஜனங்களெல்லாம் விட்டுட்டு உன் புருஷன் கூட வாழ்க்கை நடத்தணும்னு இந்த சிட்டிக்கு வந்திருக்க. இந்த சிட்டில எல்லாமே புதுசுதான். யாருமே இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை என்னவோ அதை தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க இருக்கிற ஜனங்க உனக்கு கொஞ்சம் விசித்திரமா தெரிஞ்சாலும் தெரியலாம். ஆனா இங்கெல்லாம் உனக்கு உன்னோட புருஷன், உன் புருஷனுக்கு நீ. இங்க உன் புருஷனுக்கு புடிச்ச மாதிரி தான் நீயும் வாழணும். அப்படியே கத்துக்கோ. இன்னும் நான் கிளம்புறேன், உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேமா. இப்படி காந்தம்மா மருமகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. மாமியார் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் காஞ்சனா அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்கவே இல்ல. இப்படி ஒரு பத்து நாளாவே சரியா சாப்பிடாம யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் காலையில காஞ்சனா மாடர்ன் ட்ரெஸ்ல ராஜு முன்னாடி வந்து நின்னா. அத பார்த்தவன் ஆச்சரியப்பட்டான். காஞ்சனா நீயா? வாரே வா, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
இதுக்கப்புறம் இனிமே நான் இப்படிதாங்க ட்ரெஸ் போட போறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படிதான் நானும் இருக்க போறேன். ரொம்ப சந்தோஷம். நீ இப்படி இருந்தா நம்மளுக்கு தானே நல்லது நடக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ராஜுக்கு பிடிச்ச மாதிரியே காஞ்சனா மாடர்ன் ட்ரெஸ்ஸ போட ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே காஞ்சனா சுத்தமா மாறி போயிட்டா. இப்படி ராஜு காஞ்சனாவை வெளிய கூட்டிட்டு போக கூட ஆரம்பிச்சான். காஞ்சனா, இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? இங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு யோசிக்கிறாங்க. அங்க பாரு, அந்த வாணி உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஹாய் காஞ்சனா, நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் உங்க புருஷனும் இன்னைக்கு நைட்டு எங்க வீட்டுக்கு டின்னருக்கு வரணும், சரியா? ஆ காஞ்சனா, கண்டிப்பா வரோம். என் புருஷனுக்கு பிடிச்ச சிக்கன் லாலிபப்ப செஞ்சு வைங்க. ஏ காஞ்சனா, எனக்கு சிக்கன் லாலிபப் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு பொண்டாட்டி தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லைங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் இனிமே எனக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அன்னைக்கு ஒரு நாள் உன்னை பார்த்து நான் கிராமத்து முட்டாளுன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு உன்னை நான் சிட்டியோட மகாராணின்னு சொல்றேன். ஆமா ஆமா, உண்மையிலேயே காஞ்சனா சிட்டியோட மகாராணி தான். இப்படி ராஜு வாணி ரெண்டு பேரும் காஞ்சனாவை புகழ்ந்து பேசினாங்க. அன்னையில இருந்து காஞ்சனா அவளோட புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தா.